ஆனால் அவை இருந்த இடத்தை விட்டு நடக்க முடியாது. மிருகங்களுக்கும் மனுஷர்களுக்கும் உள்ள பலவிதமான அறிவு உணர்ச்சிகளும் அவற்றுக்கு இல்லாததால் ஜடஜாதியிலும் வருகின்றன. காமதேனு பூர்ணமான சேதன ஜீவன், ரூபத்தில் மிருகமான பசுவாக இருப்பது, அறிவிலோ மனுஷர்களுக்கும் மேலே திவ்யமான நிலையில் இருப்பது. இப்படி இஷ்டத்தை கொடுப்பதில் மூன்று தினுசான சிருஷ்டி இனங்களில் ஒவ்வொன்றிலும் ஒன்று. Animal kingdom, vegetable kingdom, mineral kingdom என்ற மூன்றில் ஒவ்வொன்றிலும் சகல இஷ்ட பூர்த்தி பண்ணுவதாக காமதேனு, கல்பவிருட்சம், சிந்தாமணி என்று ஒவ்வொன்று இருக்கின்றன. அதில் அம்பாளின் பாததூளி தரித்திரர்களுக்கு இஷ்டப்பட்ட செல்வத்தையெல்லாம் தருவதில் சிந்தாமணியாக இருக்கிறது. சிந்தாமணி குணநிகா. குணநிகா என்றால் ஹாரம். பின்னாடி இந்த சௌந்தர்யலகரிலேயே ஒரு இடத்தில் ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை மாதிரி சிந்தாமணிகளை கோத்து செய்த ஜபமாலையை உருட்டிக்கொண்டு சில மகாபாகியசாலிகள் அம்பாள் மந்திரத்தை ஜபிக்கிறார்கள் என்று வருகிறது. பஜந்தி துவாம் சிந்தாமணி குண நிபத்தாட்ச வலயா. காமதேனுவின் பிரஸ்தாபமும் அந்த ஸ்லோகத்திலே வருகிறது. அந்த பாக்கியசாலிகள் அம்பாள் மந்திரத்தால் ஹோமம் பண்ணும்போது சாதாரண பசு நெய்யால் பண்ணாமல் காமதேனுவின் பாலில் இருந்து எடுத்த நெய்யாலேயே பண்ணுகிறார்களாம். சிவாக்னௌ ஜிஹ்வந்தஹா சுரபிகிருத தாராகுதி சதைஹி. சுரபிகிருதம் என்றால் காமதேனுவின் நெய். சுரபி என்பது காமதேனுவின் இன்னொரு பெயர். ஒரு சிந்தாமணியே கேட்டதையெல்லாம் கொடுத்துவிடும். கேட்டதற்கும் மேலே எத்தனையோ பங்கு மடங்கு அம்பாள் பாததூளி கொடுக்குமாதலால் பல சிந்தாமணிகளை கோத்த மாலையாக அதை சொல்லியிருக்கிறார். கல்பக விருட்சம் பற்றியும் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். அதுவும் பாத மகிமையை சொல்லுவதுதான். அங்கே கல்பகம் மாதிரியே இன்னும் 4 தேவலோக விருட்சங்களும் கேட்டதையெல்லாம் கொடுப்பவை ஆதலால் அவற்றையும் சேர்த்து தேவலோக தருக்கள் தரூணாம் திவ்யானாம் என்கிறார். அந்த 4 என்னவென்றால் பாரிஜாதம் ஒன்று, மந்தாரம் இன்னொன்று. பக்த ஜனங்களுக்கு பகவான் கேட்டதெல்லாம் கொடுப்பதால் தான் ஸ்ருதஜன மந்தாரா என்று பஜனை பாடல்களில் வருவது. சந்தானம், ஹரிசந்தனம் என்பவை பாக்கி 2 தெய்வீகமான மரவகைகள். பஞ்சைதே தேவதரவோ மந்தார பாரிஜாதகா சந்தான கல்பவிருக்ஷஸ்ஸ பும்சிவா ஹரிச்சந்தனம். என்ன சொல்கிறார் என்றால், கல்பக விருட்சம் முதலான ஐந்தும் அதன் கீழே வந்து நிற்பவர்களுக்கு அந்த சமயத்தில் மாத்திரம் தங்கள் ஹஸ்தங்களான கிளை நுனியிலுள்ள துளிர்கள் மூலம் இஷ்டபூர்த்தி தருகின்றன. தேவலோகவாசிகள் மாத்திரம்தான் அப்படி அந்த விருட்சங்களுக்கு கீழே போய் நிற்க முடியும். ஆனால் சர்வ ஜனங்களுக்குமே எங்கேயோ குச்சில் குடிசையில் கிடக்கும் தரித்திரனுக்கும் கூட உன் பாதங்கள் சதாகாலமும் இஷ்டபூர்த்தி தருகின்றன என்று சொல்லி இன்னும் சில சமத்காரங்களும் பண்ணியிருக்கிறார்.
இங்கே விட்டுப்போன வெஜிடபிள் கிங்டம் அங்கே வந்து விடுகிறது என்பதற்காக சொல்ல வந்தேன். மூன்றாம் ஸ்லோகப்படி அம்பாளின் பாததூளி அவித்யை இருட்டுக்கு சூரியோதயமாகவும் ஜடத்தன்மை போக்கும் சைதன்ய தேனாகவும் தரித்திரம் போக்கும் சிந்தாமணியாகவும் இருக்கிறது. இன்னும் என்ன பண்ணுகிறது அந்த பாததூளி? நமக்கு முக்கியமாக தெரிவது அறிவாளியாவதும் ஐஸ்வர்யவானாவதும் தான். ஆனால் ஆச்சாரியாளுக்கு முக்கியம் நம்முடைய அவித்யை போய் நம் சம்சார நிவிருத்தி பெறுவதுதான். அவித்யா தமோ நிவிருத்தியில்தான் இந்த ஸ்லோகத்தை ஆரம்பித்தார். முடிக்கிற போதும் அதையே சம்சார நிவிருத்தி என்ற பெயரில் சொல்கிறார். நமக்காக விட்டு கொடுத்து நடு இரண்டு வரியில் புத்திசாலித்தனம் ஐஸ்வர்யம் என்கிறவற்றை சொன்னாலும் அதற்கு இரண்டு பக்கமும் காவல் போடுகிற மாதிரி ஆரம்ப கடைசி வரிகளில் அஜ்ஞான நிவிருத்தியையே சொல்லியிருக்கிறார். தரித்ராணாம் சிந்தாமணி குணநிகா என்றவர் அடுத்தாற்போல ஜன்ம ஜலதௌ நிகன்மனானாம் தம்ஷ்ட்ரா முரரிபு வராகஸ்ய பவதி என்று சொல்லி முடித்திருக்கிறார். பிறவி பெருங்கடல் என்று திருவள்ளுவர் சொல்கிறாரே, அதுதான் ஜன்ம ஜலதி. பொய்மாயப் பெருங்கடல் என்று அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். சம்சார சாகரமும் அதுதான். அதிலே நாம் அப்படியே முழுகி போயிருக்கிறோம். நிகன்மனானாம் என்றால் முழுகிப் போனவர்களுக்கு, சம்சார சாகரத்தில் முழுகிப் போனவர்களுக்கு அம்பாளுடைய பாததுளி என்னவாக இருக்கிறது என்றால் முரரிபு வராகஸ்ய தர்ம்ஷ்ட்ரா பவதிஹி, வராகமாக வந்து மகாவிஷ்ணுவின் கோரைப்பல்லாக இருக்கிறது. தம்ஷ்ட்ரம் என்றால் கோரைப்பல். வராக அவதாரத்தின் கோரைப்பல்லாக இருக்கிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சில்பங்களில் பார்த்தால் தெரியும். பூவராக சுவாமி பூமாதேவியை கோரைப்பல்லின் மேலேதான் தூக்கி வைத்துக் கொண்டிருப்பார். ஹிரண்யாக்ஷன் பூமி தேவியை அபகரித்துக் கொண்டு போய் ஒரு பெரிய சமுத்திரத்துக்குள்ளே ஒளித்து வைத்து விட்டான். அப்போது சுவாமி வராக அவதாரம் பண்ணி குடைந்து கொண்டு போய் அந்த பூமாதேவியை, பூமியைத்தான் தன்னுடைய அழகான கோரைப்பல்லால் நெம்பி எடுத்து அப்படியே அதன் உச்சியில் நிறுத்திக் கொண்டு வெளியே கொண்டு வந்து விட்டார். அப்படி சம்சார சாகரத்தில் மூழ்கியுள்ள நம்மையெல்லாம் அதில் இருந்து வெளியிலே கொண்டு வந்து தூக்கி நிறுத்தும் கோரைப்பல்லாக அம்மாளின் சரண பாம்சு பாத துளி இருக்கிறது. ஜன்மஜலதௌ நிகன்மனானாம் தம்ஷ்ட்ரா முரரிபு வராகஸ்ய பவதி. விஷ்ணுவின் அவதாரமான வராகம் என்பதற்கு முரரிபு வராகம் என்று போட்டிருக்கிறார். முரண் என்ற அசுரனை சம்ஹரித்தவராகையால் முரரிபு என்று பேர். முராரி என்றாலும் அதே அர்த்தம்தான். ரிபு அரி என்ற இரண்டு பதங்களுக்கும் விரோதி என்று அர்த்தம். முரண் நரகாசுரனின் கூட்டாளி. கிருஷ்ண பரமாத்மாதான் நரகாசுர வத சமயத்தில் அவனுக்கு சகாயமாக வந்து இவனையும் வதம் செய்தார். மகாவிஷ்ணுவின் சாட்சாத் நாமாக்களில் எதையும் சொல்லாமல் முந்தைய ஸ்லோகத்தில் கிருஷ்ணாவதாரத்தில் ஏற்பட்ட சௌரி என்ற பெயரை சொன்னார் போலேயே இங்கேயும் முரரிபு என்று போட்டிருக்கிறார். ஆச்சாரியாளுக்கு கிருஷ்ணாவதாரத்திடம் ஒரு அலாதி பக்தி உண்டு என்ற அபிப்பிராயத்திற்கு இந்த மாதிரியான சான்றுகள் பலம் கொடுக்கின்றன.
கையால் கொடுக்காத வர அபயம். அடுத்த ஸ்லோகத்திலும் பாத மகிமையையே ஸ்தோத்தரித்திருக்கிறார். ஆனால் இதை முதலிலேயே அவிழ்த்து விடாமல் சஸ்பென்ஸ் வைத்து பண்ணிருக்கிறார். தௌதன்ய பாணிப்யாம் அபயவரதோ தைவதனகா த்வமேகா நைவாசி பிரகடித வராபீத்ய வினயா பயாத்ராதும் தாதும் பலமபிச்ச வாஞ்ச சமதிகம் சரண்யே லோகானாம் தவஹி சரணாவேவ நிபுணௌ. லோகானாம் சரண்யே அனைத்து உலகங்களுக்கும் புகலிடமே. த்வத் அனன்ய உன்னை தவிர ஏனைய, தெய்வத கனகா தெய்வங்களின் கூட்டம், பாணிப்யாம் கரங்களால், அபயவரதகா அபயமும் வரமும் தருவது, துவம் ஏகா நீ ஒருத்தியே, பிரகடிதவர அபீதி அபிநயா அபிநயத்தால் கரமுத்திரையால் வர அபயத்தை பிரகடனம் செய்பவளாக, ந ஏவ அசி இல்லவே இல்லை. ஏனெனில் பயாத்ராதும் பயத்தில் இருந்து காக்கவும், வாஞ்சா சமதிகம் வரத்தால் பெற விரும்புவதற்கும் கூடுதலாகவே, பலம்தாதும் அபிச்சா பலனை வழங்குவதற்கும் கூட, தவ உனது சரணவ் ஏவ பாதங்களே, நிபுணவ்ஹி திறம் பெற்றவை அன்றோ. உன்னைத் தவிர மற்ற எல்லா சுவாமிகளும் கையில் அபயவர முத்திரைகளோடு இருக்கிறார்கள். அதாவது பக்தர்களுடைய பயத்தை போக்குவதாகவும் அவர்கள் வேண்டுகிற வரத்தை தருகிறதாகவும் ஹஸ்தமுத்திரை காட்டுகிறார்கள். நீ ஒருத்தன்தான் ஒருபோதும் அந்த மாதிரி வர அபயங்களை அபிநயத்துக் காட்டி பிரகடனம் பண்ணாமல் இருக்கிறாய் என்று ஸ்லோகத்தின் முதல் பாதிக்கு அர்த்தம். என்ன இப்படி சொல்கிறாரே, அப்படியானால் அம்பாள் அபயம் தரமாட்டாளா? அபயாம்பிகை என்ற பேரோடு மாயவரத்தில் இருப்பவளாச்சே. அவயம் அபயம் என்று அங்கே பெண்டுகளுக்கு பேர் வைப்பது அபயம்தான். வரப்பிரதாயினி என்றும் அவளை விசேஷித்து செய்வதுண்டே. வராபயம் அம்பாள் தரமாட்டாள் என்று ஆச்சாரியால் சொல்லவில்லை. மற்ற சுவாமிகள் மாதிரி ஹஸ்தத்தினால் தரமாட்டாள் என்றுதான் சொல்கிறார். அப்படியென்றால் அவள் பாதங்களினாலேயே வராபயம் தருகிறாள் என்று அர்த்தம். அதைத்தான் பின்பாதியில் சொல்கிறார். தவஹி சரணவ் ஏவ நிபுணவ், உன் பாதங்களே அந்த சாமர்த்தியம், வராபயம் தருகிற சாமர்த்தியம் பெற்றவையாக இருக்கின்றன. அதிலே நிபுணர்களாக, ஸ்பெஷலிஸ்டுகளாக இருக்கின்றன. தேவலோக விருட்சங்கள் கையான கிளையால் பண்ணுவதை அம்பாள் காலாலேயே பண்ணுகிறாள் என்று பின்னாடி ஸ்லோகத்தில் வருவதை முன்னாடியே சொன்னேன். அதே அபிப்பிராயம். பக்தர்களை பயத்தில் இருந்து ரட்சிக்கவும், பயாத் திராதும், அவர்கள் கேட்கிற வரங்களை மட்டுமில்லாமல் அதற்கும் ஜாஸ்தியாக வாரி வழங்கவும், பலமபிச்ச வாஞ்ச சமதிகம் தாதும், உன் சரணங்களே நைபுண்ணியம் விசேஷ திறமை பெற்றிருக்கின்றன என்கிறார். ஹஸ்தத்தால் செய்வது ஒருவர் மெனக்கிட்டு உழைத்து கிழைத்து செய்யும் காரியம். வேலைக்கு காரியம் என்று பேர் இருப்பதே கரத்தை வைத்துத்தான்.
அப்படி மற்ற சுவாமிகள் மெனக்கெட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கொண்டு ஹஸ்தமுத்திரை காட்டித்தான் வராபயங்களை அளிக்க முடிகிறது. நீயோ சர்வ சக்தை லேசாக சங்கல்பித்தே எதையும் பண்ணிவிடுவாய். லோகத்தின் சிருஷ்டியாதி படைப்பு முதலான பஞ்ச கிருத்தியங்களையும் கூட க்ஷணக்கால புருவ நெருப்பினாலேயே அம்பாள் பண்ணுவித்து விடுகிறாள் என்று பின்னாடி சொல்கிறார். க்ஷண சலிதையோ புரூ லகதியோ, கொடி மாதிரியுள்ள புருவத்தை க்ஷணம் நெரித்தே என்று அர்த்தம். அப்பேற்பட்டவள் அபயவர பிரதானத்தை கை காரியமாக முயற்சி பண்ணி செய்ய வேண்டியிருக்கவில்லை. அவள் பாட்டுக்கு இருந்தாலே போதும். அவள் எப்படி இருக்கிறாள்? என்ன ஸ்வரூபம்? லோகானாம் சரண்யே என்கிறார். உலகமெல்லாம் அடைக்கலம் புகுகிற இடமாக புகலிடமாக இருக்கிறாள். அதனால் லோகஜனங்கள் சரணம் என்று வந்து அவளுடைய சரணங்களில் தானே விழுகிறார்கள். அவள் பாட்டுக்கு ஸ்வபாவிகமாக இருக்கிறபடி சரணாலயமாக இருந்து கொண்டிருக்கிற போது அவளுடைய அந்த சரணங்களே சரண் புகுந்தவர்களுக்கு வராபயம் வழங்கிவிடுகின்றன. ஒரு காரியமாக இல்லாமல் ஒரு புஷ்பம் வாசனை வீசுகிற மாதிரி. பயம் போக வேண்டும் என்று குறிப்பிட்டு கேட்கும்போது கேட்டபடி அபயம்தான் தர முடியும். அதற்கு மேல் ஒன்றும் தருவதற்கு இல்லை. ஆனால் இது வேண்டும் அது வேண்டும் என்று ஏதாவது வரம் கேட்டால் வேண்டியதற்கும் ஜாஸ்தியாக தர இடமுண்டு. LIG plot கேட்டால் HIG தர இடமுண்டு. அந்த மாதிரி வாஞ்சா சமதிகமாக விரும்பியதற்கும் மேலாக அம்பாள் பாதங்களே கொடுத்து விடுகின்றன. ஒரு கேள்வி தோன்றலாம். அநேக வரங்கள் கொடுப்பதில் ஒன்றாகவே அபயத்தையும், அதாவது பயம் இல்லாமல் இருக்கிற நிலையையும் கொடுக்கலாம் தானே. இது வேணும் அது வேணும் என்று அநேகம் கேட்கிறார் போல பயமில்லாமல் இருக்கணும் என்பதையும் ஒரு வரமாக கேட்டால் சுவாமி கொடுத்துவிட்டு போகிறார். ஆகையால் வரத்தில் இருந்து தனியாக பிரித்து அபயம் என்று வைப்பானேன் என்று தோன்றலாம். அபயம் என்பது கொடுத்து வாங்கிக் கொள்ளும் ஒரு சரக்கு இல்லை. அத்வைதத்திற்கே அது இன்னொரு பெயர். துவைதம் இருந்தால்தான் பயம் என்று உபனிஷத்து சொல்கிறது. ஒன்றேதான் இருப்பது என்றால் அப்போது எதனிடமிருந்து பயம் வர முடியும்? இரண்டாம் வஸ்து இருந்தாலே அதன் நிமித்தமாக பயமும் உண்டாகிறது. பிரம்மத்தில் ஒருவன் கிஞ்சித்தேனும் பேதத்தை நினைத்துவிட்டாலும் பயம் உண்டாகிறது. பெரிய வித்வானும் கூட பிரம்மத்தை இப்படி வேறே வஸ்துவாக நினைத்துவிட்டால் அதனிடமே பயப்பட ஆரம்பித்து விடுகிறான் என்று தைத்திரியத்தில் இருக்கிறது. சகுனமாக ஈஸ்வரன் என்று நமக்கு வேறாக பிம்பத்தை நினைக்கிற போது பயபக்தி என்றே சொல்லும்படியான பாவம்தானே ஏற்படுகிறது. காட் ஃபியரிங் என்பதையே மனுஷனின் உசந்த லட்சணமாக அவர்களும் மேல் நாட்டினரும் சொல்கிறார்கள். அந்த பயம் எப்போது போகிறது என்றால் அந்த ஈஸ்வரனுக்கு வேறாக ஜீவாத்மா என்று நாம் ஒருத்தர் இல்லை என்று அத்வைதமாக ஆகிற போதுதான்.
ஒரு வஸ்துதான் இருக்கிறது என்ற அந்த ஸ்திதியில் வரம் கொடுப்பவர் என்று ஒருவர், வாங்கிக் கொள்வதற்கு என்று ஒருவர் என்பதாக ஆசாமிகள் இரண்டு பேர் கிடையாது. ஏதோ ஒரு அடையாளம் தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு ரூபத்தின் ஹஸ்தத்திலே காட்டும் அபயமுத்திரை வாஸ்தவத்தில் அரூபமான தத்துவம்தான். கொடுக்கல் வாங்கல் வர பிசினஸ் நடக்க முடியாத பரம தத்துவமான நிலைக்கு அந்த முத்திரை ஒரு அடையாளம். சின்ன சின்ன பயங்களிலிருந்து ஜனன மரண பயம், துவைதமாக பிரிந்திருக்கிற பயம் வரையில் எல்லாவற்றையும் சுவாமி போக்கினாலும் அபயம் என்றால் அது அத்வைத ஸ்திதிதான். ஆகையால் தான் அதை வரத்தோடு சேர்க்காமல் தனியாக வைத்திருக்கிறது. வராபயம் என்று இரண்டாக வைப்பானேன் என்றால் மற்ற துவைத சித்தாந்திகள் பவபீதி என்கிற சம்சார பயத்தை போக்குவதுதான் மிக உயர்ந்த அனுகிரகம் ஆதலால் அதன் முக்கியத்துவத்தை கருதி அபயம் என்று தனியாக வைத்திருக்கிறது என்று சொல்லி நிறுத்திக் கொண்டு விடுவார்கள். அபயத்தில் வலது கை மேல் பக்கமாக நீட்டிக் கொண்டிருக்கும். அது மேல் உலகமான வைகுண்ட கைலாசாதிகளை குறிப்பதாக அவர்கள் சொல்வார்கள். ஆகாச மாதிரி அகண்டமான அத்வைத ஸ்திதியை குறிப்பதாக நாங்கள் அத்வைதிகள் சொல்கிறோம். வரஹஸ்தத்தை பார்த்தால் அது கீழ்ப்பக்கமாக நீட்டிக்கொண்டிருக்கும். அது வேணும் இது வேணும் சமாச்சாரமே கீழானதுதான். அதனால்தான் இப்படி அதோடு இதை கொடுப்பதும் இடது கை. இடது கையால் கொடுப்பது கௌரவமில்லை என்று சொல்வதும் உண்டு. ஆனால் இதுகளையே நல்லபடியாக எடுத்துக்கொள்ளவும் இடம் இருக்கிறது. அம்பாளே இடது பக்கமாக இருப்பவள் தானே. செயல் இல்லாத அபய ஸ்திதிக்கான ஹஸ்தம் செயல் இல்லாத சிவபாகத்தை சேர்ந்ததாக இருக்கிற மாதிரி அனுகிரக செயலை செய்கிற வரஹஸ்தம் சக்தியுடைய பக்கத்தில் பொருத்தமாக இருக்கிறது. கீழே நீட்டிக்கொண்டிருக்கும் அந்த கை எதை காட்டுகிறது என்று பார்த்தால் சாக்ஷாத் சரணார விந்தத்தை தான் காட்டுகிறது. என் பாதத்தை தருகிறேன், பிடிச்சுக்கோ, அதுதான் பெரிய வரம் என்று தெரிவிக்கிறது. இப்படி வரமுத்திரையை உசத்தியாகவும் அர்த்தம் செய்து கொள்ளலாம்.